இப்ப அறிவுரை கேட்டுக்கிறீங்களா? கூட்டணி உங்களோட உலகத்தோட
அது சொல்லியும் அவங்க வரமாட்டாங்களே, நாமளும் எவ்வளவு எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டோம்.
ஐயா, ஒரே நாடு ஒரே தேர்தல் நம்ம ஐயாவோட கருத்து.
அதாவது இப்போ நான்கு முறை ஒரே நாடு ஒரே தேர்தல், அறு அறுபத்தி ரெண்டுல இருந்து அப்புறம் அறுபத்தி ஏழுல அப்புறம் ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி ஏழு, அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி ஏழு, நான்கு ஆண்டுகள் வந்து ஒழுங்கா போயிடுச்சு. அப்புறம் வந்து சில மாநிலங்கள்ல இந்திரா அம்மையார் வந்து அதுல வந்து த்ரீ பிப்டி சிக்ஸ் பயன்படுத்தி எல்லாமே டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. அதுல தான் பிரச்சனை வந்தது. இப்போ அந்த மாதிரி ஒரு தேர்தல் வந்ததுன்னா நாட்டுக்கு நல்லதுதான், செலவு கம்மியாகும். ஏன்னா அடிக்கடி தேர்தல் ஒவ்வொரு ஆறு மாதம் எங்கேயாவது ஒரு தேர்தல் வந்துட்டு தான் இருக்குதுல்ல, நல்லதுதான். ஆனாலும் எங்களுடைய கேள்விகள் பல கேள்விகள் இருக்கு, எங்களுடைய அச்சங்கள் பல இருக்கிறது. இதுல இப்போ ஒரே ஆண்டுல மத்திய அரசு டிஸ்மிஸ் ஆனாங்க இல்ல, அஞ்சு அஞ்சு வருஷம் இருக்கு. ஒரு ஆண்டுல டிஸ்மிஸ் ஆனாங்கன்னா இன்னும் நாலு ஆண்டுகள் இருக்கு. அது என்ன நிலைப்பாடு? நாலு ஆண்டுகள் என்ன நிலைப்பாடு? இல்ல நாலு ஆண்டுகளுக்கு பிறகுதான் தேர்தல் வருமா? இல்ல அப்பயே தேர்தல் வருமா? இல்ல அவங்களுக்கு டிஸ்மிஸ்னா நான் சொல்றது வந்து அவங்களுக்கு எண்ணிக்கை பத்துல போதுமான நிலைப்பாடு. தொண்ணூத்தி ஆறுல வந்தது, தொண்ணூத்தி எட்டுல வந்த நிலைப்பாடு, அதே மாதிரி நிலைப்பாடு வருங்காலத்துல வந்துச்சுன்னா என்ன? அதுல இப்போ மற்ற மாநிலங்களையும் அவங்க கூட தான் தேர்தல் மறுபடியும் வைக்கணுமா அப்படின்னு ஒரு நிலைப்பாடு இருக்கு. இல்ல மாநில அரசு வந்து அதுல வந்து அவங்களுக்கு எண்ணிக்கை சரி சரியான பிரச்சனை வருது. ரெண்டு ஆண்டுகள்ல மாநில அரசு வந்து போயிடுது, அடுத்த மூன்று ஆண்டுகள் என்ன நிலையில இருக்கும்? இல்ல ஐந்து அடுத்த தேர்வு தேர்தல் வந்ததுன்னா அவங்க மூணு வருஷம் தான் இருப்பாங்களா, இல்ல அஞ்சு வருஷம் இருப்பாங்களா? இதெல்லாம் இருக்குது. அதுல இது போன்ற பல குறைபாடுகள் எங்களோட சஜஷன் சொல்லியிருக்கிறோம். ப்ரொபோர்ஷனல் ரெப்ரசன்டேஷன் ப்ரொபோர்ஷனல் ரெப்ரசன்டேஷன் வந்து கிட்டத்தட்ட இந்தியாவில ஒரு உலகத்துல எண்பது நாடுகள்ல வெற்றிகரமா நடந்துட்டு இருக்கு. அதுல வந்து வேட்பாளருக்கு ஓட்டு போட மாட்டாங்க, மக்கள் கட்சிக்கு ஓட்டு போடுவாங்க, சின்னத்துக்கு ஓட்டு போடுவாங்க. அந்தந்த கட்சி என்னென்ன பர்சன்டேஜ் வாங்கியிருக்கிறதோ அந்த பர்சன்டேஜுக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏக்களும் அந்தந்த பர்சன்டேஜுக்கு பிரிச்சுப்பாங்க. அப்ப என்ன நடக்கும்னா, இது போன்ற கட்சியை விட்டு கட்சி தாவரெல்லாம் இருக்காது, யாரும் தாவ முடியாது. ஏன்னா கட்சி எடுக்கிற முடிவு தான், கட்சி யாரு அனுப்புறாங்களோ அவங்கதான். அப்படி ஒரு அப்படி ஒரு தவறிட்டாருன்னா இருந்துட்டாருன்னா கட்சி அவர் சார்பில் வேற ஒருத்தர் நியமனம் பண்ண, அவ்வளவுதான். பை எலெக்ஷனே இருக்காது, கட்சி தாவறதும் இருக்காது. எல்லா கட்சிகளுக்கும் அங்கே பிரதிநிதித்துவம் இருக்கும். அதனால இது ஒண்ணு அவசியமா, இது பண்ணிட்டீங்கனாலே போதும், உங்களுக்கு பிரச்சனையே வராது.
இந்த யோச- இந்த யோசனையை ப்ரொபோஷனல் ரெப்ரசன்டேஷன் இந்த யோசனையை பல பல வருட பல- பல ஆண்டுகளாக சொல்லிட்டு வரோம்.
முப்பது ஆண்டுகள் சொல்லிட்டு வரோம்.
பல ஆண்டுகளாக நாங்கள் சொல்லிட்டு வரோம். நாங்கள் மட்டும்தான் சொல்லிட்டு வரோம்.
குடியுரிமை திருத்த சட்டம்
உலக உலகத்துல எத்தனை நாடுகள்?
அதான்
எண்பது நாடுகளா?
ஐயா.
அதான் எண்பது.
நாடுகள்ல எண்பது நாடுகள்ல
எண்பது நாடுகள்ல இது ப்ரொபோஷனல் ரெப்ரசன்டேஷன்.
இருக்கு. அதுல இன்னொரு யோசனை நாங்க சொல்லியிருக்கிறோம். என்னன்னா, ஆஹ், மக்களவை தேர்தல் வந்து நீங்க வச்சுட்டீங்கன்னா இரண்டரை ஆண்டுகளுக்கு பிறகு மாநிலங்கள்ல தேர்தல் ஒரே நாள் ஒரே மாதத்துல நடத்துங்க. So every two and half years வந்து எலெக்ஷன் வரும், அவ்வளவுதான். ஏன் அதுக்கு வேணும்னா, நீங்க மக்களவை தேர்தலும் சரி மாநில தேர்தலும் ஒண்ணா வச்சீங்கன்னா அங்க தேசிய பிரச்சனைகள் தான் முன்னிலைப்படுத்தப்படும், மாநில பிரச்சனைகள் வந்து பின்தள்ளி பின்தள்ளப்படும். அது மட்டும் இல்ல, அது ஒரே நாள்ல தேர்தல் வச்சீங்கன்னா, ஒரே நேரத்துல வச்சீங்கன்னா இது தேசிய கட்சிகளுக்கு தான் இது வந்து பா- சாதகமா இருக்கும், மாநில கட்சிக்கு பாதகமா இருக்கும்.
மாநில கட்சி.
அதனால நீங்க இப்ப தேர்தல் வச்சீங்கன்னா, மக்களவையில தேர்- பொது தேர்தல் வச்சீங்கன்னா இரண்டரை ஆண்டுகளுக்கு பிறகு மாநில தேர்தலில் உள்ளாட்சி தேர்தலும் வச்சுட்டு போங்க. அப்ப நீங்க two and half years two and half years two and half years தேர்தல் வந்துட்டு அவ்வளவுதான். இடையில எந்த தேர்தலும் வராது. இதெல்லாம் ஸோ இதெல்லாம்.